ஒரு சின்ன குறும்படம் மலையாளத்திலே வந்ததை பார்த்தேன். அந்த குறும்படத்தின் பெயர் மீல்ஸ் ரெடி. நாம் பல நேரங்களில் சாலையோர உணவகங்களை கடந்து போவோம், அங்கே சாப்பிடவும் செல்வோம். அங்கே யாராவது ஒருவர் சீருடையை போட்டுக்கொண்டு தொப்பியை அணிந்து கொண்டு ஒரு கொடியை வைத்து நம்மை சாப்பிட வாருங்கள் சாப்பிட வாருங்கள் என்று அழைப்பார். நாம் பல நேரங்களில் அவர்களை பற்றி சிந்தித்ததில்லை. அப்படி ஒரு மனிதர், வயதானவர், அவர் கொடியை வைத்து வைத்து அசைக்கிறார். மதியத்தில் வெயிலில் அவருக்கு வியர்வை வழிகிறது. ஒன்றிரண்டு பேர் வருகிறார்கள், சாப்பிடுகிறார்கள். ஒரு நாள் ஒரு சின்ன குழந்தை ஒரு மிட்டாயை அவர் கையில் கொடுத்து விட்டு போகிறது. அதை பொக்கிஷம் போல தன்னுடைய பையிலே வைத்துக் கொள்கிறார். இளைஞர்கள் தண்ணீரை தூக்கி எறிகிறார்கள். அந்த தண்ணீர் குப்பியை எடுக்கிறார். இரண்டு சொட்டு தண்ணீர் மட்டும் இருக்கிறது. தாகத்திற்கு அவர் அதை பயன்படுத்தி கொள்கிறார். இருண்டு விடுகிறது. கொடியை வைத்து விடுகிறார். சீருடைகளை கழற்றி விடுகிறார். சொந்த உடையிலே போய் அந்த உணவகத்தின் உரிமையாளர் முன்பு நிற்கிறார். அவர் ஒரு உணவுப் பொட்டலத்தை தூக்கி போடுகிறார். வீட்டுக்கு வருகிறார். அவருக்காக காத்து கொண்டிருக்கிறார் வயதான அவருடைய மனைவி. இருவரும் அந்த பொட்டலத்தை பிரிக்கிறார்கள். அந்த பொட்டலத்தை பிரித்து பாதி பாதி உணவை இருவரும் மகிழ்ச்சியோடு உண்கிறார்கள். பூனை ஒன்று வருகிறது. அதற்கும் கொஞ்சம் வைத்துவிட்டு அவர்கள் மகிழ்ச்சியாக உண்டு முடிக்கிறார்கள். அதற்கு பிறகு அந்த மிட்டாயை எடுக்கிறார். காக்கா கடி கடித்து மனைவிக்கும் கொடுக்கிறார். குறும்படம் முடிந்துவிட்டது. இந்த குறும்படத்தை நான் பார்த்த பிறகு எந்த சாலையோர உணவகத்திற்கு சென்றாலும் அங்கே காத்து கொண்டிருக்கின்ற அந்த வயதான மனிதனுக்கு ஏதேனும் பணம் கொடுக்காமல் வந்ததே இல்லை என்பதுதான் என்னிடம் நிகழ்த்திய மாற்றம்.